அடகு நகையை மீட்டு இன்றைய மார்க்கெட் விலையில் விற்க V gold. தொடர்புக்கு nine five one four six one four seven one four.
Salem மாவட்டம் ஆத்தூரில் அதிகாலையில் கொட்டி தீர்த்த கனமழையால் சாலையில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியது. தற்போது அந்த காட்சிகளை பார்க்கலாம். கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சங்கர் வழங்கிட கேட்கலாம். சங்கர் வணக்கம். சாலையில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியதால் போக்குவரத்து ஏதேனும் பாதிப்பு ஏற்பட்டதா? மேலும் தகவல்கள் என்னென்ன?
சேலம் மாவட்டம் ஆத்தூர் அதன் சுற்றுவட்டார பகுதியான தலைவாசல், கெங்கவல்லி ஆகிய பகுதிகளில் இன்று அதிகாலை மேகமூட்டத்துடன் காணப்பட்டது. திடீரென அடைமழை கொட்டி தீர்க்க ஆரம்பித்தது. சுமார் மூன்று மணி நேரமாக இந்த மழை பெய்து வருகிறது. இதனால் விவசாயிகள் பெரும் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். கோடை வெயில் அடித்து வந்த நிலையில திடீரென இந்த மழை பெய்தது வந்து பொதுமக்களுக்கு பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில நகரப்பகுதிகளில பல்வேறு இடங்களில் மழை தொடர் மழை பெய்து வந்த காரணத்தினால் சாலை முழுவதும் ஆங்காங்கே வெள்ளப்பெருக்காக ஆறாக ஓடுகிறது மழைநீர். இதனால் பள்ளி கல்லூரிக்கு செல்லும் மாணவ மாணவிகள் இயல்பு வாழ்க்கை தங்களுடைய இயல்பு வாழ்க்கை தொடர்ந்து பாதிப்பாகி வருகிறது. ஆங்காங்கே எங்கு பார்த்தாலும் சாலை வெறிச்சோடி காணப்படுகிறது. தொடர் மழை பெய்து வருவது வருகின்றது. இடி மின்னல் தொடர் மழை பெய்து வருவதால் பொதுமக்கள் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி சங்கர்.
அடகு நகையை மீட்டு இன்றைய மார்க்கெட் விலையில் விற்க V gold. தொடர்புக்கு nine five one four six one four seven one four.